காலையில் எந்திரிப்பார், காஃபி குடிச்சிக்கிட்டு இருப்பார். காஃபியில் சர்க்கரை இல்லை, என்ன சார் காஃபி போட்டிருக்க, அன்புமணி நீக்கிடு, அவ்வளோதான்.
இல்ல, ஒழுங்கு நடவடிக்கை குழுலாம் வச்சிருக்காங்களே,
ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஈச்சரில் சாஞ்சிக்கிட்டு, என்னப்பா இந்த மாதிரி இருக்கா அவன் நீக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவன் கட்சி உடனே நீங்கள் அத்தனை பேர் கேமரா வச்சுக்கிட்டு அவர் ஈச்சருக்கு நேராக பிடிச்சிக்கிட்டு செய்தி போட்டுரு. ரெண்டு பேரும் நடிக்கிற நாடகத்தை எவ்வளோ நாள் தான் பார்த்து வீட்டுக்குள்ளே நடக்கிற சண்டை. அப்புறம் பார்த்தாரு, நீ என்ன பெரிய உத்தமனா, உனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி இல்லை, இதாம்மா அரசியல், இது அரசியலா? இது பொதுக்குழு உறுப்பினர்கள் உட்காந்துருக்கணும், அந்த பொதுக்குழு தீர்மானத்தின்படி இதை நான் படிக்கிறேன்னு ஒரு படிக்கணுமா? நாளைக்கு கேட்டான்னு சொன்னா, நான் சும்மா ஓரலாக சொன்னேன், உங்களுக்கு எங்கே போச்சு புத்தின்னு உங்களை தான் பார்த்து கேட்பார். நீ எந்த கட்சிக்கு தலைவனாக இருக்கிற, நீ யார் கூட இருக்கிற, ஒன்றுமே தெரியலையே, உனக்கே தெரியாது. ராத்திரி 9 மணி வரலும் பழனிசாமி கூட கூட்டணி, இப்போ காலைல 10 மணிக்கு பாஜக கூட கூட்டணி நான் அனௌன்ஸ் பண்ணுற ஆள் தானே நீ.
அது எல்லாமே அன்புமணி அவர்களுடைய நிர்பந்தம், அவங்க கொடுத்ததுனாலதான் அப்படின்னு.
அது அப்போ உன் புத்தி எங்கே போச்சு? ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்காத சீமானுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க அதே நாளில். எதிர்கட்சியில் அரசியலையே நிர்ணயிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த கட்சியாக இருந்த பாமகவுடைய அங்கீகாரம் ரத்தாகுது. அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட்டுக்கல. குடும்ப சண்டை வந்து பப்ளிக்கை நடத்துகிறாங்கம்மா. இதுக்கு நாமெல்லாம் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். வெக்கமாக இருக்குது எனக்கு, அசிங்கமாக இருக்குது. ஒரு குடும்பத்துக்குள்ள பக்கத்து வீட்டு நடக்கிற சண்டைக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறது கேவலம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரசு விமர்சகரும் மருத்துவருமான drkantharaj இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார். பாமகவில் பல அரசியல் பிளவுகளை, சட்ட போராட்டங்களை எல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, தமிழக அரசியல் களமும் பார்த்துருக்கோம். ஆனா இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா வந்து கட்சியே பிளவு விட்டு ரெண்டா உடஞ்சு அடிச்சுக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா அது யார் பண்றாங்கன்னா தந்தை மகன் முதல்ல இருக்கு. எங்கதான் போய் முடிய போகுது பாமகனுடைய நிலை என்ன இப்போதைக்கு?
முதல்ல ஒரு அரசியல் கட்சின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தலைவர் இருக்கணும், செயலாளர் இருக்கணும், பொருளாளர் இருக்கணும், செயற்குழுன்னு ஒன்று இருக்கணும், பொதுக்குழுன்னு ஒன்று இருக்கணும். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் முடிவுகளை எடுக்கணும். அதுதான் அரசியல் கட்சி. இதில் காலையில் எந்திரிப்பார், காஃபி குடிச்சிக்கிட்டு இருப்பார். காஃபியில் சர்க்கரை இல்லை, என்ன சார் காஃபி போட்டிருக்க, அன்புமணி நீக்கிடு, அவ்வளோதான். அவர் நான் டீ கேட்டேன், காஃபி கொடுத்துருக்கீங்க, ராமதாஸ் வந்து நிறுவன தலைவர், அவரை நீக்கிடு. என்னம்மா செய்தி? ஒரு கட்சியில் நான் கட்சி நடத்துகிற லட்சணமா இது? வீட்டு சமையல்காரனை வெளியே அனுப்ப முடியாதுமா அந்த மாதிரி? வீட்டில் வேலை பார்க்குற சித்தாளை அனுப்ப முடியாதுமா அந்த மாதிரி?
இல்ல, ஒழுங்கு நடவடிக்கை குழுலாம் வச்சிருக்காங்களே,
ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஈச்சரில் சாஞ்சிக்கிட்டு, என்னப்பா இந்த மாதிரி இருக்கா, அவன் நீக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவன் கட்சி உடனே நீங்கள் அத்தனை பேர் கேமரா வச்சுக்கிட்டு அவர் ஈசிஆருக்கு நேராக பிடிச்சிக்கிட்டு செய்தி போடுறீங்க.
சார், ஒழுங்கு நடவடிக்கை குழு இருக்கு, அவங்க எல்லாம் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க.
அவங்கள போட்டாங்க. அதை அவங்க நிற்கணுமா?
இல்ல, அவங்க கொடுத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில தானே இந்த நீக்கம்.
ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும்போது எம்ஜிஆரை கட்சி விட்டு வெளியே அனுப்புறாங்க. நாவலர் நிற்கிறார், பேராசிரியர் நிற்கிறார், அத்தனை தலைவர்கள் நிற்கிறாங்க, வரிசையாக நிற்கிறாங்க. இன்று முதல் செயற்குழு பொதுக்குழுவினுடைய முடிவின்படி எம்ஜிஆர் திமுகவிலிருந்து விலக்கப்படுகிறாருங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் தெரியுமில்ல? அப்படித்தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. படுத்து தூங்கிட்டு இருக்காரு, அப்படியே எழுந்திருக்காரு, அன்புமணி நீக்கிட்டுப்பா, ரைட்டு காப்பி கொண்டாங்க கட்சி. இதுக்கு 10 மணிக்கு முன்னாடி ஒரு கட்சியை முதல்ல அரசியல் கட்சி ஆக்குங்க. ரெண்டு பேரும் நடிக்கிற நாடகத்தை எவ்வளோ நாள் தான் பார்த்து வீட்டுக்குள்ள நடக்கிற சண்டை. அப்புறம் பார்த்தாரு, நீ என்ன பெரிய உத்தமனா, உனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி இல்லை, இதாம்மா அரசியல், இது அரசியலா? இது அரசியலுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அவருக்கு ரெண்டாவது பொண்டாட்டி இருக்கலாம், பல பெண்களோட தொடர்பு இருக்கலாம். In what way it is connected to your politics? உங்களுடைய கொள்கைக்கு இது எந்த வகையில் விரோதமாக நின்றுச்சு? அந்த மாதிரி எந்த வகையில் உங்கள் கட்சியில் இடையூறாக நின்னாங்க? எதுக்காக அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து விளம்பரப்படுத்துற நீ, அப்பா அசிங்கப்படுத்துற? குடும்ப சண்டை வந்து பப்ளிக்கை நடத்துறாங்கம்மா. இதுக்கு நாமெல்லாம் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். வெக்கமா இருக்குது எனக்கு, அசிங்கமா இருக்குது. ஒரு குடும்பத்துக்குள்ள பக்கத்து வீட்டில் நடக்கிற சண்டைக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறது கேவலம். அவங்க வீட்டில் என்ன வேணாலும் நடக்கும், அவங்க வீட்டில் என்ன வேணாலும் எதோ அசிங்கமெல்லாம் நடந்திருக்கும், அதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதா? விக்கிரவாண்டி தேர்தலுக்கு பிறகு அடையாளம் தெரியாமல் ஆக்கப்பட்டு விட்ட கட்சியாக போச்சு அது. என்ன பண்றதுன்னு பார்த்தாங்க, ரெண்டு பேரும் ஒரு ட்ராமா போடுறாங்க. ஹெட்லைன்ஸ் வந்துகிட்டே இருக்குது பாருங்களேன், இப்போ பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்குது.
இல்ல, ஆனாலும் நெகட்டிவிட்டி தானே பாமக தொண்டர்களுடைய.
நெகட்டிவாவது பேர் போயிட்டு இருக்குது இல்லை. இன்னைக்கு ramadoss பேர் ஞாபகம் இருக்குது, இல்லாட்டி விக்கிரவாண்டி தேர்தலுக்கு அப்புறம் காணாம போயிட்டாங்க.
இல்ல, இப்ப தொண்டர்கள் குழப்பத்துல இருப்பாங்களே சார்.
கடைசியாக அன்புமணியை பற்றி நமக்கு எப்போ தெரியும்? நான் பதவி ஏற்ற உடனே போடுகின்ற முதல் கை எழுத்துன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவரை போனவர் போனவன் போனவன் போனாண்டி தான் 4 வருஷமா ஆளை காணும். இப்போ என்னத்துக்கு வர்றாருனாக்கா அப்பாவுக்கும் மகனுக்கு சண்டை. அதுதான் சார் அரசியலுக்காக வந்திருக்காங்க, குடும்ப சண்டைக்காக வந்திருக்காங்க. குடும்ப சண்டையை நாமே அலசணும். அங்கே பொதுக்குழு கூடி இந்த தீர்மானம் போட்டுச்சா பொதுக்குழு உறுப்பினர்கள் உட்காந்துருக்கணும். அந்த பொதுக்குழு தீர்மானத்தின்படி இதை நான் படிக்கிறேன்னு இவர் படிக்கணுமா? நாளைக்கு கேட்டான்னு சொன்னா நான் சும்மா ஓரலாக சொன்னேன், உங்களுக்கு எங்கே போச்சு புத்தின்னு உங்களை தான் பார்த்து கேட்பார்.
இல்ல, ரெண்டு பேரும் போட்டி பொதுக்குழு எல்லாம் நடத்திருக்கு.
இப்போ அறிக்கை விடணுமா? அறிக்கை கொடுக்கணும். பொதுச் செயலாளர் ஒப்புதலுடன், செயற்குழு ஒப்புதலுடன் இந்த அறிக்கை வெளியிடப்படுகிறதுனா எல்லா கட்சியிலையும் போடுவாங்க.
அதுவே ரெண்டு டீமா இருக்காங்களே சார். ramadoss அவர்கள் அங்க ஒரு பொதுச் செயலாளர், அங்க ஒரு பொருளாளர் அப்படி இருக்காங்க.
அந்த அது ஏன் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் போடுங்க.
அவங்களோட ஒப்புதலோட தானே இவர் கொடுக்குறாரு.
இப்போ அதே மாதிரி தாங்க பன்னீர்செல்வம் ஒரு அறிக்கை விடுறாரு, ஒப்புதலோட அறிக்கை அப்படின்னு போடுறாரு. பழனிசாமி அறிக்கை விடுற ஒப்புதலோட அறிக்கைன்னு விடுறாங்க. ஆளே இல்லைன்னா கூட போடுறாங்க. ஒரு சம்பிரதாயத்துக்கு அது போட வேணாம், அதை கூட பண்ணலையே அவங்க. அது கூட அவங்களுக்கு தெரியலையே. நீ எந்த கட்சிக்கு தலைவனாக இருக்கிற, நீ யார் கூட இருக்கிற, ஒண்ணுமே தெரியலையே, உனக்கே தெரியாது. ராத்திரி 9 மணி வரலும் பழனிசாமி கூட கூட்டணி, இப்போ காலைல 10 மணிக்கு பாஜக கூட கூட்டணி நான் அனௌன்ஸ் பண்ணுற ஆள் தானே நீ.
அது எல்லாமே அன்புமணி அவர்களுடைய நிர்பந்தம், அவங்க கொடுத்ததுனாலதான் அப்படின்னு.
அது அப்போ உன் புத்தி எங்கே போச்சு? நீ நடவடிக்கை எடுக்கிறல்ல, உன் புத்தி எங்கே போச்சு? ஆக உனக்கு சுய புத்தி இல்லைன்னு அர்த்தம்.
பல குற்றச்சாட்டுகளை அன்புமணி அவர்கள் மீது வைக்கிறாரு.
இப்போ பர்சனல் அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம். நான் சும்மா உட்காந்துக்கிட்டு என் வேஷ்டி கிழிச்சாரும் பாரு, அவரு கேட்க முடியுமா? இப்போ நான் குளிக்கிறதுக்கு போனால் சோப்பை எடுத்து வச்சுக்கிட்டாரு. இதெல்லாம் தான் அவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டு இருக்கிற சண்டை.
இல்ல, அரசியல் ரீதியா தானே வைக்கிறாரு. பாஜகவோட கூட்டணி போனதுல எனக்கு விருப்பம் இல்ல, இவர்கிட்ட கட்சியை கொடுத்து 10 வருஷமா வந்து கட்சியை இவர் என்ன செயல்படுத்தியிருக்காரு, செயல் தலைவரா இருக்கட்டும், நான் வந்து கூட்டணி முடிவை நான் எடுக்கிறேன், இந்த தேர்தலில் கூட்டணி முடிவை நான் எடுக்கிறேன், அதற்கு பிறகு நான் அன்புமணியிடம் ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறாரு.
என்ன அரசியல் ரீதியாக என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
ஏன் இந்த தேர்தலில் எடுக்கணும்னு ஒரு
நான் எங்கேயுமே பொதுக்குழுவை கேட்டு பொதுக்குழுவில் வைக்கணுமா? இது இந்த மாதிரி அன்புமணி பண்ணுறாரு, இது என்னன்னு கேட்டாக்க பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து அன்புமணி எடுத்த முடிவு சரியா, ராமதாஸ் எடுத்த முடிவு சரியாங்கிறது பொதுக்குழு செயற்குழு முடிவு எடுத்து சொல்லணும். இவர் பாட்டுக்கு நான் எடுக்கிற முடிவுகள் அப்படின்னா நீ யாருமே கேட்கல, உன் இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிற.
இல்ல, ராமதாஸ் அவர்களுடைய பேட்டியின் மூலியமா இவ்வளவு நாட்களாகவே இதே போலதான் கட்சி செயல்பட்டு இருக்குன்றது புரிஞ்சுக்க முடியுது.
இவங்க யாரையும் மதிக்கல. இவங்க கிட்ட பொதுக்குழு இல்லை, செயற்குழு இல்லை. அதனாலதான் அவங்களோட கட்சி அங்கீகாரம் தேர்தல் ஆணையம் ரிமூவ் பண்ணிச்சு.
வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில அங்கே
ஏதோ ஒரு கணக்கு காட்டாங்க. ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்காத சீமானுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அதே நாளில் எதிர்கட்சியில் அரசியலையே நிர்ணயிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த கட்சியாக இருந்த பாமகவுடைய அங்கீகாரம் ரத்தாகுது. அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட்டுக்கல.
இப்போ 2 பிளவுல இருக்கு. இப்போ வந்து சட்ட போராட்டத்துக்கு போயிட்டாங்க, 2 பேருமே கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
குடும்பத்துக்குள்ள நடக்கிற சட்ட போராட்டம் அது குடும்ப கோர்ட்டில் பேசுவாங்க, அதான் குடும்ப கோர்ட்டுக்கு போவாங்க.
இல்ல, இப்ப கோர்ட்டுக்கு சென்னை ஹைகோர்ட்ல கேவியட் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
அதான்
சின்னம் கொடி இதெல்லாம் வந்து நாங்க ராமதாஸ் அவர்கள் தரப்புல இருந்து கேவியட் மனு போட்டிருக்காங்க, எங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்த உரிமை இருக்கு, anbumaniramadoss அவர்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து போயிருக்காங்க. முன்னதாகவே அன்புமணி தரப்புலையும் போயிட்டாங்க. இப்போ பிளவு உறுதியாக்கப்பட்டிருக்கு அபிஷியலா சட்ட ரீதியில. 2 பிளவுகளா இருக்கும்போது இந்த தேர்தலில் ராமதாஸ் அவர்களுக்கு என் இஷ்டத்துக்கு கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தா இருக்கு. anbumaniramadoss அவர்களுக்கு என்னோட முடிவு தான் நான் உறுதி அப்படின்றாங்க. அப்ப 2 பிளவுகளா 2 இடத்துக்கு போவாங்களா? ஏன்னா 2 பேரும் ஒரே இடத்துல இருக்க முடியுமா?
அதெல்லாம் ஒரு உங்களுக்கு புரியுது. அது ராமதாஸ் வந்து திமுக கிட்ட போகணுங்கிறார், அன்புமணி வந்து பாஜக கிட்ட போகணுங்கிறார். ஆக ரெண்டா பிரிஞ்சுக்கிட்டாங்க, அடிச்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க. உனக்கு கிடைச்சா உனக்கு, எனக்கு கிடைச்சா எனக்கு. ஆக நம்ம குடும்பத்தில் ஒரு மந்திரி பதவி ஷூர். திமுக ஜெயிச்சா நான், பாஜக ஜெயிச்சா நீ, நம்ம குடும்பத்தில் ஒரு மந்திரி பதவி ஷூர், அவ்வளோதான்.
இல்ல, அன்புமணி தரப்புல இப்ப நிர்வாகிகள் எம்எல்ஏ அவங்க எல்லாம் வந்து இருக்காங்க. ராமதாஸ் ஐயா அவர்கள் தரப்புல ஒரே ஒரு எம்எல்ஏ தான் இருக்காரு, அருள்மொழி அவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. புதிதாக கட்சியில வந்து நீக்கப்பட்டவங்க, விலக்கப்பட்டவங்க, அந்த மாதிரி புதிதாக கொண்டு வந்து ஒரு சேர்த்து பொறுப்புகளை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது பாமகவுக்கு இது வரைக்கும் 10 தொகுதியா 20 தொகுதியா அப்படி கொடுத்துட்டு இருந்தவங்க இந்த முறை அப்படி கொடுக்கறதா இருந்தா கூட யாருக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு
விக்கிரவாண்டிலேயே அவங்கள யாரும் சட்டை பண்ணலையம்மா. கட்சி ஒன்றா இருந்தபோது அவங்கள சட்டை பண்ணலையே. அவங்க எங்கே போவாங்கன்னு மற்ற எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸ் எல்லாம் நம்பலையே அவங்கள. ரெண்டு பேருமா, pattalimakkalkatchi, தேமுதிக ரெண்டு பேரும் எங்கே போவாங்கன்னு அவங்க தலைவர்களுக்கே தெரியாது. பிரேமலதா கேளுங்க, எங்கே போகிறாங்கன்னு கேட்டு பாருங்க, இந்த நிமிஷம் வந்து அந்த மனுக்கு தெரியாது.
இல்ல, நான் அந்த ஜனவரி டிசம்பர்ல அறிவிப்பேன் அப்படின்னு.
அதான் அது ஒரு அறிவு, அது ஏன்னு தெரியாது. எங்கே பேரம் படிக்குதோ அங்கே தான் போவாங்க. இது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஏமா காலையில் வந்து விஜயகாந்த் போய் கலைஞர்கிட்ட போயிட்டு வர்றாரு, கலைஞர் விஜயகாந்த் கையெழுத்து போட்டாங்க. சாயந்தரம் இந்தமா நான் ஜெயலலிதாவோட சேர்ந்து விட்டேன்னு ஜெயலலிதாவோட போயிட்டாரு. ஒரே நாளில் ரெண்டு கட்சி மாறினாங்க. ராத்திரி 9 மணி வரலும் பழனிசாமியோட பேசிக்கிட்டு இருக்காரு ராமதாஸ். காலையில் கேட்டால் பாஜக கூட்டணிங்கிறாரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கே தெரியாதுமா, ராத்திரிக்குள்ளார என்ன நடக்குதுன்னு தெரியாதுமா. அப்படிப்பட்ட அன்ரிலைபிள். ரெண்டாவது அவங்களுடைய ஓட்டு வங்கி என்னவா இருக்குதுன்னு யாருக்குமே தெரியல.
இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 4.5% வாக்குகள் இருக்கு.
அப்படி இப்படி இப்படிலாம் நீங்கள் சொல்லி தான் அந்த இப்படியெல்லாம் ஏற்றி விட்டு தான் மக்கள் நல கூட்டணி ஒன்று சொல்லி அந்த ஆள் அதை இருந்து அதான் இருக்குது சத்தியம் பண்ணுறீங்களே.
இல்ல, அவங்களுக்கு 4.5% வாக்கு இருக்கு. கடந்த முறை தேர்தலில் அவங்க பெற்ற வாக்குகள் சார்.
அதான் அதை திருப்பி திருப்பி அதை சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்படித்தானே எங்கள் மாமா இப்படி
இல்ல, கூட்டணிக்கு அழைப்பாங்களே, எப்படி இருந்தாலும் அழைக்க போறாங்க, போக தானே போறாங்க.
கூப்பிடலைன்னா தான் அவங்க ரெண்டு பேருமே விட்டாங்களே, போன தடவை எல்லாம் விட்டாங்களே. மக்கள் நல கூட்டணின்னு வச்சார் விஜயகாந்த். அதிமுகவும் திமுக தவிர மற்ற எல்லாரும் அதில் போய் சேர்ந்தாங்க. திருமாவளவன், வைகோ, அத்தனை பேரும் போய் சேர்ந்தாங்க. கம்யூனிஸ்டுகள் எல்லாம் போய் சேர்ந்தாங்க. ஒரு சீட்டு ஜெயிக்கல. மக்கள் நல கூட்டணியுடைய தலைவராக அங்கீகரிக்கப்பட்ட விஜயகாந்த் தோல்வி அடைஞ்சார். அதில் கூட மனசு உடஞ்சி அடுத்தவர் தான் இறந்தே போயிட்டார், தாங்க முடியாது. அந்த தோல்வி தான் அவரை படுக்க வச்சது. ஆக அரசியலில் திருப்பி திருப்பி சொல்றது ஒன்று தான், 1 + 1 2 எடுக்கவே எடுக்காதீங்க. அரசியல் அது கிடையாது. 1 + 1 வந்து 0வாக போகலாம், 1 + 1 3ஆகவும் மாறலாம், 1 + 1 வந்து மைனஸாகவும் போகலாம். கூட்டணி யாரோட எந்த இன்னொரு ஒன்று யாருங்கிறத பொறுத்து இருக்கு. இந்திரா காந்தியும் கலைஞரும் கூட்டணியாக நின்னாங்கம்மா 77ல். இந்திரா காங்கிரஸ் உங்க நீங்கள் கொடுத்த கணக்கு தான். 10% ஓட்டு இந்திரா காங்கிரஸுக்கு, 25% ஓட்டு திமுகவுக்கு, 25 10 35, அண்ணா திமுக 20% தான் ஓட்டு கணக்கு போட்டீங்க. தேர்தல் முடிவு என்னாச்சு? யாரோட சேர்றீங்கிறது இருக்குது. அந்த பொருந்தா கூட்டணியை ஏற்றுக்கல. அவ்வளோ தூரத்துக்கு கொடுமை பண்ண இந்திரா காந்தியோட கலைஞர் சேர்ந்த பெரிய ராஜதந்திரமா அவர் நினச்சிட்டு போனார். அது நடக்கலை. லாங் டேர்ம் ஐடியாவில் அவர் போனாருங்கிறது எனக்கெல்லாம் அப்போ தான் தெரிஞ்சு. ஆனால் அந்த சமயத்தில் எங்களை போன்றவர்களும் நாங்கள்லாம் கடுமையாக கலைஞர்கிட்ட சண்டைக்கு நின்னோம். என்னுடைய அபிப்பிராயம்லாம் அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். காந்தராஜெல்லாம் கத்துறான். ஏன்னா அவசர நிலையில் அடிபட்டு உதப்பட்டு பட்டவங்க நாங்கள். அந்த தழும்பு இன்னும் அந்த பக்கம் புண்ணு ஆறு வடுவா கூட மாறல, புண்ணு இன்னும் ரணமாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த அடித்து எங்களுக்கு ரணமாக்கின இந்திரா காந்தியோட கூட்டுனாக்க என்ன ராஜதந்திரம் வேண்டி கிடக்குதுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஆனால் அன்னைக்கு நின்னதுனால தான் இன்னைக்கு அந்த கட்சி இன்னைக்கு வரல இருக்குது. அவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இன்னைக்கு அவரை கலைஞரை எதிர்த்து உருவாக்கி உலக மகா தலைவராக இது பண்ணப்பட்ட இன்னைக்கு ஒரு மாசற்ற தங்கமாக கருதப்படுகின்ற எம்ஜிஆருடைய கட்சி நாளா பிரிஞ்சு காணாம போய் இருக்குதா இல்லையான்ற கேள்விக்கு வந்துருக்கு. அன்னைக்கு அழிந்து விடு ஒளிந்து விடு கருணாநிதிங்கிற ஒரு துரோகி, அவன் இவன் இஷ்டத்துக்கு இந்த 3%காரர்களால் வர்ணிக்கப்பட்ட தேச துரோகியாக வர்ணிக்கப்பட்ட கலைஞர் கட்டி காத்த அந்த திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. இதுதான் அரசியல்.
இப்போ அன்புமணி அவர்கள் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. ராமதாஸ் அவர்களும் வந்து சுற்றுப்பயணம் போக இருக்கிறதா அறிவிச்சிருக்காரு. தொடர்ந்து இந்த வன்னியர் சங்கங்கள், வன்னிய அமைப்புகள்லாம் வந்து இது வரைக்குமே ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு தான் ஆதரவா இருந்திருக்காங்க, இப்பயும் ஆதரவா இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த தேர்தல்ல யார் சிறந்த தலைமைங்கிற போட்டிக்கு முடிவு கிடைக்கும்னு பார்க்கலாம். அந்த பாமக பிரச்சனை
இல்லம்மா, வன்னியர்கள் அவங்கள கை விட்டாங்கிறது விக்கிரவாண்டி தேர்தலே தெரிஞ்சு போச்சுமா.
இல்ல, இப்போ இந்த இஷ்யூக்கு அப்புறம் ராமதாஸ் ஐயா அவர்களோட நிக்கிறாங்க.
இந்த இஷ்யூக்கு அப்புறம் மிச்சம் இதுவும் போயிடுச்சு அவங்களுக்கு. அவங்க கிட்ட யாருமே இல்லை. சி.வி. சண்முகம் கூட்டிட்டு போயிட்டாரு, துரைமுருகன் கூட்டிட்டு போயிட்டாரு, எல்லா கட்சியிலுமே வன்னியர்கள் இருக்காங்க. அன்னைக்கு வந்து வன்னியர்களுக்குன்னு இவங்க தான் இருக்கிற மாதிரி ஒரு போர்ட்ரே பண்ணாங்க. இன்னைக்கு எல்லா கட்சியிலுமே இருக்காங்க. துரைமுருகன் வந்து சக்தி வாய்ந்த அமைச்சராக இருக்கிறாரு. அவர்கிட்ட போவாங்களா? சக்தியே இல்லாத ராமதாஸ் கிட்ட வருவாங்களா? எவனும் இலவசத்துக்கு வேலை செய்ய மாட்டாமா? உங்க கூட வந்து சேர்றான்னா எனக்கு ஏதாவது லாபம் இருக்கணும். 10 பைசா பிரயோஜனம் இல்லை, வந்தால் ஒரு டம்ளர் காஃபி குடிப்பீங்கன்னா அதுக்கு நான் வேற ஆளை பார்த்துட்டு போகிறேன். என்னத்துக்கு உங்ககிட்ட இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்? ஏதோ ஒரு லாபம் இருக்கிறதுனால அதை கத்துறேன். ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை, அது வேற விஷயம். நேற்று கூட யாரோ ஒருத்தர் வந்து, சார் நீங்கள் இங்கே இருக்கீங்களான்னாரு. அவர் யாருன்னு தெரியல, ஒரு பெரிய தொழிலதிபர். இங்கே ஒரு சமூக அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறது. அவர் என் பையன் தான் கேட்டான், இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதா இருக்கேன், 10 பைசா ஷீல்டெல்லாம் கொடுப்பாங்க. சமீபத்தில் கூட சிறந்த நல்லாசிரியர்னு ஒரு விருது கொடுத்தாங்க. வெளியில் யார்ட்டும் நான் சொல்லலை, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன், என்ன பிரயோஜனம்? அதை கொடுக்க வேண்டியது மாணவர்கள், அதிகாரிகள் இல்லை. என் ஸ்டூடெண்ட்ஸ் சார் நீங்கள் சொல்லிக் கொடுத்தனால தான் சார் நான் பாஸ் பண்ணேன் பாருங்க, அதுதான் என்னுடைய நல்லாசிரியர் விருது. நீங்கள் உட்காந்துட்டு சார் நல்லா கிளாஸ் எடுக்கிறீங்களாமே, வச்சிருக்கேன், இந்த கிடைக்குது, அங்கேயே ரூம்லேயே அங்கேயே விட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு கூட வரல. ஏன்னா ஒரு நாள் என் பையன் கேட்டான், நிறைய அந்த மாதிரி ஷீல்டெல்லாம் இருந்தது, இந்த தகரத்தையெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டான். அவன் கண்ணில் அது தகரமாக தான் பட்டுச்சு. இதை வச்சுட்டு என்னம்மா பண்ண சொல்கிறீங்க? டெண்டுல்கர் ஒரு உதாரணம் சொல்லலாம். பாரத் ரத்னா கொடுக்குறேன்னாங்க, வேண்டான்ட்டார். என்னன்னாங்க, அப்பாரியா பாரத் ரத்னா 10 பைசா பிரயோஜனம் போட்டுக்கிறது. டெண்டுல்கருக்கு அதில் அக்கறையாக கிடையாது, ஏதாவது லாபம் இருக்குதா? ராஜ்யசபா கொடுத்தா உடனே வாங்கிட்டார். லைசன்ஸ் வாங்கலாம், பணம் மாதம் பணம் வாங்கிட்டு வெளிநாட்டு பயணம் எவ்வளவு இருக்குது, அதை வச்சு பாரத் ரத்னா வச்சு ஃப்ரேம் போட்டுட்டு வச்சுக்கிறது என்ன லாபம்? He showed is a business man. அதே தான் நானும் சொல்கிறேன். அன்புமணி ராமதாஸுக்கெல்லாம் உங்களுடைய தலைமையை அவங்க விட்டுட்டாங்க. நீங்கள் இன்னைக்கு அவங்களுடைய தலைவர்களாக இருக்கல. விக்கிரவாண்டியில் வந்து உங்களுக்கு எல்லாமே இருந்தது. திமுக எகெயின்ஸ்டாக வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கொலை நடந்திருக்குது. ஒரு பட்டியலின தலைவர், ஒரு சினிமாக்காரர் அதை வந்து அரசியலாக்கிக்கிட்டு பெருசாக ஊர்வலம்லாம் போனார். அதை திமுக எதிர்ப்பு அவர் ஊர்வலம்லாம் போனார்.
ரஞ்சித்.
யார் அவர் அதை விட்டுருங்க, அவருக்கு என்னத்துக்கு நாம விளம்பரம் கொடுப்பார்.
அதே சமயத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடிச்ச ஒரு 50 பேர் செத்தாங்க. இவ்வளவு நெகட்டிவ் பாயிண்டோட ஆளுங்கட்சி நிற்கிது. உன்னுடைய வன்னிய குல மக்கள் அதிகமாக இருக்கிற ஒரு தொகுதியில் நீ நிற்கிற, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக இவ்வளவு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது, உன்னால் ஜெயிக்க முடியல. அப்பவே தெரிஞ்சு போச்சு இல்லை, நீ காலாவதி ஆயிட்டு, உன்னுடைய தலைமை எங்கேயோ போயிடுச்சு. திருப்பி கொண்டு வரதுக்கு முயற்சி எடுங்க. இந்த ஸ்டண்டெல்லாம் பிரயோஜனப்படாது.
நன்றி சார், நன்றி. பொறுத்திருந்து பார்க்கலாம் பாமக இந்த தேர்தல் என்ன செயல்பாடுகளை பண்றாங்க அப்படின்னு. சந்திக்கலாம்.